ஒரு முறை அரிசி படியை வந்து பூஜை அறையில் இப்படி வச்சு பாருங்களேன், பணம் ராக்கெட் வேகத்தில் வரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து மூட்டை மூட்டையாக வீட்டில் வந்து சேமித்து வைப்பார்கள். ஆனால் இப்போல்லாம் நம்ம வந்து ஒரு 25 கிலோ மிஞ்சி போனால் வாங்குவோம். அப்படி நம்ம வாங்குகிற அரிசியை வந்து வீட்டில் வந்து ஒரு அரிசி பக்கெட்டில், பிளாஸ்டிக் பக்கெட்லையோ இல்லை சில்வர் பாத்திரத்துலையோ நம்ம போட்டு வைக்கலாம். ஆனால் இந்த அரிசி படி இருக்கு இல்லையா, நிறைய வகையில் இந்த அரிசி படி இருக்கும். பித்தளையில், சில்வரில், மரத்தில், அலுமினியத்தில், இரும்பில் இப்படி இருக்கும். ஆனால் இந்த அரிசி படியை மட்டும் பிளாஸ்டிக்லேயோ இரும்புலையோ இல்லை அலுமினியத்துலேயோ வீட்டில் வச்சுருக்காதீங்க. சில்வரில் கூட ஓகே, ஆனால் பித்தளையில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம் எந்தெந்த விஷயங்களுக்கோ. சின்ன படி, ஒரு பெரிய படி வாங்காட்டி கூட ஒரு ஆலாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதையாவது அட்லீஸ்ட்டு பித்தளையில் நீங்கள் வாங்கி வச்சு பாருங்களேன் வீட்டில். அதை அரிசிக்குள்ளே போட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பணம் பெருகுவதற்காக நிறைய விஷயங்களை பூஜை அறையில், கிச்சனில் நிறைய செய்வோம். இப்படி சமையலறையில், பூஜை அறையில் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களால் கடவுளோட அருள், நமக்கு தெய்வத்தோட அருள் கிடச்சி தனதானியம் ஐஸ்வர்யம்லாம் இது பெருகும். அப்படி ஒன்று தான் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளான இந்த அரிசி படி. இந்த அரிசி படியை வந்து பூஜை அறையில் இப்படி ஒரே ஒரு முறை வச்சு பாருங்களேன், நல்லா உங்கள் வீட்டில் வந்து தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், வருமானம் நிறைய வரும். பெண்கள் கையில் தான் அந்த வீட்டோட செல்வ செழிப்புக்கும் சுபிட்சத்துக்கும் தனதானியத்துக்கும் ஐஸ்வர்யத்துக்கும் அவங்க கையில் தான் இருக்குது. ஏன் ஆண்கள் கையில் இல்லையா அப்படின்னு நீங்கள் நினப்பீங்க. என்னதான் ஆண்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் உழைச்சாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடினாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சரியான முறையில் அந்த வீட்டை வழிநடத்தினாதான் அந்த வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும். அதனால தான் பெண்களை வந்து மகாலட்சுமியோட சொரூபமாக சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் வருமானம் அதிகரிக்கணும், நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் வரணும், தன தானியம் கிடைக்கணும், செய்கிற வேலையில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த அரிசிப்படியை பற்றிய ரகசியங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த அரிசி படியை வந்து ஒரு முறை இப்படி வச்சிங்க அப்படின்னா போதும். நான் ஏற்கனவே சொன்னேன், அரிசி படி வந்து எத்தனையோ வகையில் இருக்கும். பித்தளையில், சில்வரில், பிளாஸ்டிக்கில், அலுமினியத்தில், இரும்பில் இப்படி இருக்கும். ஆனால் இதற்கு நம்ம எடுத்துக்கொள்ள போவது வெள்ளி அல்லது செம்பு அல்லது பித்தளை. இது மூணில் ஏதாவது ஒன்றா தான் இருக்கணும். அது சிறிய அளவில் இருந்தாலும் போதும். இது எல்லோரும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம்தான். ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப நீங்கள் இதற்கு எந்த பொருளும் தேவையில்லை. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா அன்னலட்சுமியோட அருள் உங்களுக்கு அனுகிரகம் கிடச்சி வீட்டில் வந்து தன தானியங்கள் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். அரிசி அளக்கிற படி வந்து அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரையும் மகாலட்சுமியோட சொரூபமாக கருதப்படுது. அன்னலட்சுமியோட ஆசீர்வாதம் அரிசி அளக்கிற படியில் நிறைஞ்சு இருக்குது. ஒரு வீட்டில் தன தானியம் அப்படிங்கிறது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. செல்வமும் தானியமும் இருக்கக்கூடிய இடத்துல மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் குறைவே இருக்காது. அதனால் இந்த அரிசி அளக்கிற படியை நீங்கள் எப்படி வச்சுருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வல்லோன்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா பெருசாக இருக்குமே அது, படி, ஆலக்கு இதெல்லாம் வந்து கவுத்து போட்டு காலியாக இருக்குது அப்படின்னு கமுத்து போட்டு வைக்கக்கூடாது. இந்த படியை வந்து நம்ம எப்பவும் பச்சரிசி எதில் வச்சுருக்கீங்களோ அதுக்குள்ளே போட்டு வைக்கலாம். இல்லை பச்சரிசியே வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க புழுங்கரிசி எதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ சமையலுக்கு அதில் போட்டு வைக்கணும். வெளியே காலியாக அப்படியே படியை வைக்காதீங்க, அரிசிக்குள்ளே போட்டு வைங்க. கண்ட கண்ட இடங்கள்ல இந்த அரிசி படியை வந்து நம்ம வைக்கக்கூடாது. அதே மாதிரி அரிசியை எடுக்கிறீங்க அப்படின்னா சமையலுக்கு நம்ம பயன்படுத்தும் போது என்ன பண்ணணும், அதை வந்து நல்லா குமிச்சி கோபுரமாட்டம் எடுக்கணும். அதே போல் யாராவது உங்ககிட்ட பணம் கேட்டு வர்றாங்க, இல்லாத ஏழை பாழைகள், அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு படி அரிசி, அதாவது நல்ல கோபுரமாக குமிச்சு அவங்களுக்கு கொடுங்க. அது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அன்னபூரணியோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் கிடைக்கும். இந்த அரிசி படிக்கு ஒரு தனி சக்தி, தனி வைப்ரேஷனே இருக்குது. அதை வந்து ரொம்ப தெய்வகடாட்சம் உள்ள ஒரு பொருள். அதனால தான் இந்த திருவாதிரை சாமி கும்பிட்றவங்க பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து இந்த அரிசி படியை வந்து அம்மனாக பாவித்து சாமி கும்பிட்றப்ப இதை வைப்பாங்க. அதனால் இந்த அரிசி படியை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்புடன் நம்ம தனதானியங்களோட வாழ முடியும். இப்போ இந்த அரிசி படியை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில தான் இதை செய்யணும். நீங்கள் எப்பவும் போல் பூஜை செஞ்சுட்டு, அதாவது நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ, ஒரு நெய்வேத்தியம் வைப்பீங்களோ, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வைப்பீங்களோ, வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வைக்கணும்னு கூட இல்லை, வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, விசேஷம். அது மாதிரி வச்சுட்டு அந்த குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, இதில் எந்த விளக்கோ 2 விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு, அதற்கு பிறகு ஒரு பித்தளை தட்டு, அதை நல்லா மொதல் நாளே க்ளீன் பண்ணி சுத்தமாக வியாழக்கிழமையை சுத்தம் செய்து வச்சுக்கிட்டு, அதில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதில் பச்சரிசியை பரப்பி வச்சுக்குங்க. பச்சரிசி தான் பயன்படுத்தணும், புழுங்கரிசி போடக்கூடாது. இதன் மீது அரிசி அளக்கும் ஆளாக்கு அதை வையுங்க. அந்த ஆளாக்கு வந்து வெள்ளி, செம்பு இல்லை பித்தளையில் தான் இருக்கணும். எவர் சில்வர், அலுமினியம், இரும்பு, பிளாஸ்டிக் இதில் இருக்கக்கூடாது. இதில் பாதி அளவு வந்து நீங்கள் அரிசியை வந்து நிரப்புங்க.
அது நான் சொன்னேன், பச்சரிசி தான் போடணும். போட்டுட்டு அதற்கு பிறகு இந்த ஆலாக்கு இருக்கு இல்லையா, அதுலேயும் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம், சந்தனம் குங்குமம் இது மாதிரி ஏதாவது நல்லா 3 பக்கம் வச்சிருங்க. வச்சுட்டு அதாவது 3 இடங்களில் வைங்க. வைத்த பிறகு இந்த அரிசியை போட்டுடுறீங்களா? இதற்கு மேலே நம்ம என்ன பண்ணணும், சங்கு, சக்கரம், சோழி, குன்றின் மணி, தாமரை, தங்க காசு, வெள்ளிக்காசு, குபேரன் நாணயம், மகாலட்சுமி நாணயம், அதாவது தங்கத்தில் இருக்கலாம், வெள்ளியில் இருக்கலாம், இது மாதிரி ஏதாவது ஒரு இது அந்த பாதி அரிசிக்கு மேலே வைங்க. இது எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லைங்க அப்படிங்கிறவங்க ஒரு 5 ரூபாய் நாணயம் அது இருந்தால் போதும். அதுவே குபேரருக்கு உரிய நாணயம். இதோட நம்ம வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் மஞ்சக்கிழங்கு. இந்த மஞ்சக்கிழங்கை போட்டு அதற்கு மேலே மறுபடியும் அரிசியை போடுங்க. பச்சரிசியை நல்லா கோபுரம் மாதிரி நிரப்பி வைங்க. வச்சுட்டு மகாலட்சுமி, அன்னபூரணி, குபேரர் இவங்களை நினச்சி மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. என் வீட்டில் வந்து தனதானியங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருகட்டும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இருந்தது அப்படின்னா யூடியூப்பில் போடுங்க. உங்களுக்கு சொல்ல தெரியலன்னா கூட போடுங்க. போட்டுட்டு சாம்பிராணி காட்டி சூடம் காட்டி நீங்கள் சாமியை கும்பிடுங்க. இது மாதிரி செஞ்சு 15 நாளைக்கு ஒரு தரக்க அந்த அரிசியை மாற்றிட்டு, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தரக்க அந்த அரிசியை மாற்றிட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு வைங்க. நம்ம பச்சரிசியை தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து வறுமை அப்படிங்கிறதே இல்லாமல் போகும். பணம் வந்து பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக இதுக்கு ஒரு சக்தி இருக்குது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.